ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ராகு பகவானுடைய திருவாதிரை, சதயம், சுவாதி அப்படிங்கிற 3 நட்சத்திரங்களை பற்றி பார்க்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதனோட வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து விசராகுவாக இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன விதமான தொழில்களை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம், என்ன விதமாக இருப்பாங்க, இங்கே லக்ன புள்ளி இருந்தால் எதன் மீது ஆர்வம் இருக்கும் அப்படின்னீங்கன்னா, கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ், புதுசாக வந்திருக்கிற கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ், புதிய கெமிக்கல்கள் அப்படின்னா அதாவது வந்து புதுசு புதுசாக விஞ்ஞான ரீதியாக கண்டுபிடிக்கிற கண்டுபிடிப்புகளோட விஷயங்கள் எல்லாமே கெமிஸ்ட்ரியில் வரக்கூடியது. கெமிஸ்ட்ரி லேபுக, அது சம்மந்தமான விஷயங்கள், இது எல்லாமே, இது சம்மந்தமான படிப்புகள், இது சம்மந்தமான ஆராய்ச்சிகள், இது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே இங்கே வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இந்த புள்ளியில் லக்ன புள்ளியில் இருப்பவர்கள் இந்த விஷயங்கள் எடுத்துக்கிட்டால் மிதுன லக்னமாக வரும், இந்த லக்னாதிபதி புதனாகவும் இருக்கும். இந்த மாதிரி கல்வியை, இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இதுலேயும் வந்து ராகு பகவான் நல்ல நிலைமையில் மோட்ச ராசிகள் மாதிரியான விஷயங்கள்லையோ அல்லது 11ஆம் இடத்துல, 3ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது, ரொம்ப நல்ல நிலைமையில் இருக்கும்போது, நல்ல சாரங்கள் பெற்று நல்ல நிலைமையில் இருக்கார் அப்படின்னீங்கன்னா, இவங்க வந்து வெளிநாடுகளில் நல்ல மோட்ச ராசிகள், நீர் ராசிகள், ஜலராசிகள் வந்து ஃபுல்லாக நல்ல நிலைமையில் அவர் யோகம் தரக்கூடிய நிலைமையில் இருக்கும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு அவர் உடைய இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கும்பராசிக்குள்ளே வரக்கூடிய சதய நட்சத்திரத்தில் கூட இது வந்து மாதிரியான விஷயங்கள் ரொம்ப பெரிய அளவுக்கு செய்ய முடியும். தொழில் ரீதியாக லாபங்கள் வரும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த உரம், விதை, பூச்சி மருந்து கடைகள்லாம் இருக்குது இல்லைங்களா, விதை அதோட பூச்சி மருந்துகள், இந்த பூச்சி மருந்துகள், பூச்சி மருந்து தயாரிக்கிற கம்பெனிகள், இந்த கம்பெனிகளில் ரெஃபரண்டேட்டிவாக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பிரம்மாண்டமான சேல்ஸ் ஆஃபீஸர்ஸு அப்படிங்கிறலாம் வரவங்களோட கொஞ்சம், அதாவது ரொம்ப ஒரு அளவுக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறவங்களோட தனியாக தொழில் தொடங்கி அதன் மூலமாக இங்கெல்லாம் வருமானம் அப்படிங்கிறத ஈட்டி பெரிய அளவுக்கு வளர்றவங்கெல்லாம் கூட இந்த மாதிரியான லக்ன புள்ளியில் இருப்பாங்க. அதே மாதிரி சுவாதி அப்படிங்கிற இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொருளாதார வளர்ச்சி அபாரமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இதே வந்து 12ஆம் இடமான கன்னியில் கூட சில நேரங்களில் பயங்கரமான வளர்ச்சி கொடுக்கறது உண்டு. இந்த மாதிரியான லக்ன புள்ளி இங்கே நின்று அவர் வந்து அங்கே 12ஆம் இடத்துல இருந்தால் கூட 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது கூட மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் கூட இந்த துலா லக்னத்துக்கு வந்துடும். அவங்க அப்புறம் வியாபார ரீதியாக வெளிநாடுகள், வெளியூர்கள், வெளி இதுகள்லேயே சுற்றிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடகராசியில் ராகு பகவான் இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கும். மகர ராசியில் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பிரம்மாண்டமான வீடு, வாசல், வண்டி, வாகனம் எல்லாம் இருக்கும். தீராத தாகத்தோடு செயல்படுவாங்க. குடும்பம் அது அப்படி மாதிரியான விஷயங்கள்லாம் விட கொடி கட்டி பறக்கிறது இவங்களோட துறை சார்ந்து கொடி கட்டி பறப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான கும்பராசியில் இருக்கிறவங்களும் சரி, மிதுன ராசியில் இருக்கிறவங்களும் சரி, அந்த லக்ன புள்ளி நிற்கிறவங்க நல்ல நிலைமையில் லக்னாதிபதியும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா பல துறைகளில் ஈடுபடுவாங்க, பல பல துறைகளில் ஈடுபடுவாங்க. மிகப்பெரிய தொழிலதிபர்களோட கனெக்டில் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 100 பேர்த்துக்கு 200 பேர்த்துக்கு 500 பேர்த்துக்கு வேலை கொடுக்குறவங்களா இருப்பாங்க. பெரிய பதவிகள் உட்கார வச்சிருவார். திடீர்னு வந்து கொண்டு வந்து பயங்கரமான பெரிய பதவிகள் உட்கார வைப்பார். அந்த மாதிரியான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெற முடியும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து புதிய கண்டுபிடிப்புகள் மேலே நவீன டெக்னாலஜி இப்போ கரண்ட் பீரியடில் என்ன இருக்கோ அது வரைக்கும் அலசி தெரிஞ்சுக்குவாங்க. அவர் வயசுக்கும் அந்த சப்ஜெக்டை பேசிகிட்டு இருக்கிறதுக்கு அப்டேட்டில் இருப்பாங்க. நவீன அப்டேட் இப்போ என்ன அப்படிங்கிறது வரைக்கும் இருப்பாங்க. அதே மாதிரி சின்னதாக இருக்காது உழைப்பை வந்து ஆசைகளும் சரி உழைப்பும் சரி சின்னதாக இருக்காது. மிகப்பெரிய விஷயங்கள் மிக பிரம்மாண்டமான விஷயங்களில் ஈடுபடுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லக்ன புள்ளியில் நிற்கிறவங்க மெடிக்கல் ஷாப் இந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த ராகுவின் தாக்கம் இருக்கும், ராகு கேதுவின் தாக்கம் இருக்கும். கேதுவின் தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கேஷனில் மருத்துவத்துறையில் இருக்கிறவங்கள இதாக இருக்கும். அதுவே வந்து ரசாயனத்தில் ஊற வைக்கப்படுற விஷயங்களுக்கு ராகு பகவான் காரகத்துவமாக இருப்பார். அந்த மாதிரியான துறைகளில் இவங்க வந்து ரொம்ப பெரிய கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி வாக்குஸ்தானமும் இவங்களுக்கு பலமாக இருக்கும். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா வாக்குஸ்தான பேச்சு அப்படி மயக்குகிற பேச்சாற்றலோடு பேசுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் செய்வாங்க. இதே நேரத்தில் இங்கிருந்து வந்து கொஞ்சம் மோசமான ஸ்தானங்களில் இவரே வந்து கொஞ்சம் மோசமான ஸ்தானங்கள் இருக்கும்போது பெரிய அளவுக்கு தொழிலெல்லாம் வளர்ச்சி பிரம்மாண்டமான இதுகளாக இருக்கும். ஆனால் இவங்களுடைய போக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு, நம்ம முதல்ல ஒரு பாட்டில் சொல்லியிருந்த மாதிரி முடிக்க முடியாத விஷயங்கள் கூட முடிக்கிறவங்களா, ஆனால் அதே நேரத்தில் உலக புகழ் பேசக்கூடியவங்களா, ஆனால் அதே நேரத்தில் வந்து ஒரு தவறான பாதையில் பயணித்தவங்களாக காட்டப்படுறவங்களா இருப்பாங்க. அப்படி வந்து இதாக இருப்பாங்க. வெட்டு குத்து ரத்தம்னு அது மாதிரியான விஷயங்கள் அடாவடிகள் பண்ணுவாங்க. எந்த விஷயத்தையும் வந்து இது ஒன்று இந்த வெடிகுண்டு கலாச்சாரம் மாதிரியான விஷயங்கள் இருந்து இது வந்து நம்ம இப்போ சொல்லக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட தள்ளி இருந்துண்டு. அது மாதிரி போதைப் பொருள் மாஃபியாவுக இது மாதிரியான விஷயங்களை, அதே மாதிரி சாராயம் இது மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுற, போதை வஸ்துக்களில் ஈடுபடுறவங்க, இந்த மாதிரி ஒரு அதாவது போதை அளிக்கக்கூடிய விஷயங்கள் ஒன்று இருக்குது இல்லை, அது மாதிரி மாந்திரிகம் அந்த மாதிரியான விஷயங்கள் அதுவும் ஒரு விதமான போதை தான். அது மாதிரியான விஷயங்கள் ஈடுபடக்கூடியவங்க அதுலேயே பிரம்மாண்டமான நிலைமையில் உயிர் பலிகள் கொடுத்து யாகங்கள் பண்ணுறவங்க, இந்த மாதிரியான ஆளுகள் கூட இதில் வந்து இந்த லக்ன புள்ளியில் உருவாகிறது உண்டு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லக்ன புள்ளியில் அவர் மோசமான நிலைமையில் இருக்கிறாருன்னா தான் ராகு பகவான் இந்த மாதிரி போவாங்க. அதில் வந்து ரொம்ப குறுகிய வட்டம் தான் இருக்கும். பெரும்பகுதி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னீங்கன்னா நல்ல நிலைமையில் இருக்கக்கூடியவங்க பெரிய அளவுக்கு சாதிப்பாங்க. விஞ்ஞானிகள், ராக்கெட், விண்வெளி ராக்கெட் அனுப்புகிறவங்க முதல் கொண்டு கணிதம் பண்ணக்கூடியவங்க, மிகப்பெரிய புரிதலுக்கு அப்பாற்பட்ட ஞானத்தில் இருக்கக்கூடியவங்களோட தொடர்பில் இருக்கிறவங்க அப்படின்னு நம்ம கேதுக்கு சொன்ன மாதிரி இவங்களும் ஒரு புரிதலுக்கு அப்பாற்பட்ட ஞானம் இருக்கும். ஏன் அப்படின்னீங்கன்னா அவங்களுடையது அதாவது அந்த ஹைட்டை நம்ம பிடிக்கவே முடியாது, தொடவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு புரிதல் இருக்கும். அதே மாதிரி விஞ்ஞானத்தில் ஒரு 20 வருஷம் கழித்து வரக்கூடிய விஷயத்த அந்த நாலேஜ் வந்து அம்மா சாதாரண மனிதனுக்கு போய் சேரும்போது ஒரு 15 வருஷமாயிரு, 20 வருஷமாயிரு, இனி அந்த அளவுக்கு வருவாங்க அப்படின்னா அப்படிங்கிற லெவல் இருக்கக்கூடிய டெக்னாலஜியை இவங்க சாமானியமாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதோட நுணுக்கங்கள் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி கெமிக்கல் இந்த அவரோட திசைகள் நடக்கும்போது கெமிஸ்ட்ரி படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதை பற்றின மார்க்குகள்லாம் நல்லா வாங்குவாங்க. அதை பற்றின புரிதல்களையெல்லாம் நிறைய இது பண்ணிக்குவாங்க. புதுசு புதுசாக வந்து வரக்கூடிய விஷயங்கள், அந்த செல்ஃபோனு இந்த மாதிரியான விஷயங்கள் மூழ்கி போயிடுவாங்க. அந்த மாதிரியான மீடியா, சோசியல் மீடியா அந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி சினிமாங்கிற கலைத்துறையில் ஒரு மாய பிம்பத்தை உருவாக்குற அளவுக்கு இவங்களால முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த செய்யக்கூடிய அளவுங்களுக்கு இருக்கிறவங்க கூட இந்த மாதிரியான அமைப்புள்ள புள்ளிகளில் வரவங்க மிக பிரம்மாண்டமான படங்களை 100 வெள்ளி விழா படங்கள் 155 நாள் 170 நாள் இருந்துச்சு அப்படிங்கிற ஓடு நாள் படங்கள் மாதிரியான படங்கள் நடிக்கிறவங்க இருப்பாங்க. அதே மாதிரி வெற்றி படங்களாக இல்லைன்னா பெரிய கோடிகளை சம்பாதிக்கிறக்கூடிய மிகப்பெரிய விஷயங்களை மக்கள் மனதை கவரக்கூடிய விதங்களில் எல்லாம் கூட இவங்களுடைய படைப்புகள் இருக்கும் அப்படின்னு பேசப்படுறவங்களாக இவங்க இருப்பாங்க. இந்த மாதிரியான ஆளுகளை கூட உருவாக்குறது இந்த லக்ன புள்ளி உருவாக்கும். அதே மாதிரி தனித்தனியாக நான் பிரித்து சொல்லியிருக்கேன். இது ஒரு இதுனா இன்னொரு பார்ட்டில் இப்படி பொதுவான ப்ராக்டிக்கல் லைஃப் இதுக்குள்ளே ரெண்டு பேரும் என்னவா இருப்பாங்கங்கிறது மறுபடியும் ஒருக்காவும் பதிவு பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டாவது பார்ட்டில் பதிவு பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடுகளில் வாழக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் சொந்த ஊரில் இல்லாமல் இவங்க பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா சொந்த ஊரில் புகழ் வர முடியாமல் வெளியில தான் புகழ் வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த லக்ன புள்ளிக்கு உண்டு. இன்னொன்று என்னென்னா இதில் இன்னும் மிதுனத்தில் வந்து நெகட்டிவும் இருக்குது, பாசிட்டிவும் இருக்குது. இதுலேயும் நெகட்டிவ் இருக்குது, பாசிட்டிவ் இருக்குது. உடனுக்குடன் ரியாக்ட் பண்ணுறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரத்துக்காரங்க உடனுக்குடன் ரியாக்ட் பண்ணி அதன் சீறிடுவாங்க. இவங்களை வந்து கோபத்தில் கட்டுப்படுத்தவே முடியாது. யாரை தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுருக்குன்னு நினைப்பாங்க. இவங்க கட்டுப்பாட்டை தாண்டி யார் போயிட்டாலும் அது பயங்கரமாக அவங்க எமோஷ்னல் ஆவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயமும் அவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி திருவாதிரையில் இருக்கக்கூடியது ஒரு விஷராகு. இதில் வந்து என்ன அப்படின்னா பொத்தம் பொதுவான ஒரு வார்த்தை என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த மாதிரியான தீய சக்திகளை அழிப்பதற்கும் கடன் நோய் எதிரிகள் வெல்வதற்கும் கூட பெரிய அளவுக்கு இவங்க நினச்சா எல்லா விஷயத்தையும் வென்றெடுக்க முடியுங்கிற ஆற்றலோட தைரியத்தோட நம்பிக்கையோட செயல்படக்கூடியவங்களையும் இது உருவாக்கும். இன்னொரு விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட இந்த லக்ன புள்ளி நிற்பதால் இங்கே மாந்தி இருக்கான்னு பார்க்கணும். அது போக வேறு சில காரணங்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஒரு விஷயத்தை சொல்லலாம். இந்த மிதுனத்தில் ராகு இருப்பது, அந்த திருவாதிரையில் இருப்பது அப்படிங்கிற விஷயம் இருந்துச்சுனால் இங்கே வந்து கொஞ்சம் பார்த்து செயல்படணும். இதற்கு முன்னால் இருந்தவர்கள் விஷம் தீண்டிய நிலையில் அல்லது விஷ மரணங்களால் இறந்தவர்களின் குடும்பங்களில் இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் லக்ன புள்ளி அமையும் போது இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமாக வந்து ஆரம்ப காலகட்டத்திலே சின்ன குழந்தையாக இருக்கும்போதே அதை வந்து வெரிஃபிகேஷன் பார்த்து தெளிவாக பார்க்கக்கூடியவங்ககிட்ட கொடுத்து நல்ல முறையில் இதை வந்து ரெடி பண்ணிக்கணும். அப்படின்னா மரணத்திலேயே வந்து நம்மளுக்கு 5 வகைகள் 6 வகை 5 வகைகள் மரணங்கள் இருக்குது. அதில் 5 வகை மரணம் அப்படிங்கிறதெல்லாம் பேசணுன்னா வேறு மாதிரி போகும். இந்த 5 வகை மரணங்களை கடைசியாக இருக்கக்கூடிய துர்மரணங்கள்லேயே தானாக தேடிக்கிற துர்மரணங்கள் இருக்குது பார்த்தீங்களா. அகால மரணங்கள் வேறு, துர்மரணங்கள்ங்கிறது வேறு. துர்மரணங்கிற தன்னைத்தானே மாய்த்து கொள்வது அப்படிங்கிற விஷயமெல்லாம் இருக்குல்ல. அந்த மாதிரியான மரணங்கள் இது பண்ணவங்க கூட இந்த மாதிரியான லக்ன புள்ளிகளில் பிறக்கிறது உண்டு. அது மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அந்த விஷயம் வந்து சரியாக தெளிவு பெறாமல் இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் வந்து தெளிவுபடுத்திக்கணும். ஏன்னா ராகு பகவானுக்கு பிதுர்களின் மீது பெரிய பிரியம் இருக்கும். அதை நான் போன வீடியோலையும் சொன்னேன் இந்த விதம். அதனால ரொம்ப ஆழமாக ஒரு பார்வை பார்த்து அந்த ஜாதகத்தில் அப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்குமானால் நற்பலனை தருவதற்கு அவருக்கு வந்து நாம் சில விஷயங்கள் கூட பயணிக்கிறவங்க, இந்த லக்ன புள்ளியில் நின்று வாழ்வை எதிர்கொள்ளுகிறவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து ஓரமாக வச்சுட்டு நல்ல விதமாக அவரை பயன்படுத்துறது அப்படின்னீங்கன்னா அவர் குளிர்விக்கக்கூடிய விஷயங்கள் வந்து துர்க்கை வழிபாடு மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அது எங்கே எப்படிங்கிறதெல்லாம் வந்து பொதுவாகவே இவங்களுக்கு அந்த ஆளுமை மேலே இருக்கக்கூடிய ஆர்வம் பணிஞ்சு போகிறதுல இருக்காது. அதில் தெய்வ வழிபாடுகள் முதற்கொண்டு எல்லாமே கொஞ்சம் ஸ்பீடாக இருப்பாங்க. அதே மாதிரி மாற்று இனத்தில் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாற்று இனத்தில் போய் திருமணங்களை பண்ணுறது, அதன் மூலமாக கலப்பினங்களை உருவாக்குறது, அந்த மாதிரியான ஒரு மரபு வந்து பின்பற்றாமல் ஒரு புரட்சி பண்ணுறேன்னு சொல்லி போட்டு சொல்கிற மாதிரி மனநிலையில் கொடுக்குறதெல்லாம் வந்து இது மாதிரியான லக்ன புள்ளிகள் நிற்கும்போது பண்ணுவாங்க. அதனால் சின்ன வயசுலேயே அவங்களுக்கு அதுக்கு சரியான பாதைகளை காட்டக்கூடிய, சரியான வழிகளை தீர்வுகளை சொல்லக்கூடியவங்களோட இவங்க பயணிக்கிறது இவங்களுடைய லைஃப்பை நல்லா சேஃப்டியாக கொண்டு போகும். பெரிய வளர்ச்சி கொடுக்குற அதே நேரத்தில் ஆபத்துகளையும் இவர் கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது.
எப்பவுமே அழகு இருக்கக்கூடிய இடத்துல ஆபத்தும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, இது வளர்ச்சி இருக்கக்கூடிய இடத்துல, வேகம் இருக்கக்கூடிய இடத்துல, பிரம்மாண்டம் இருக்கக்கூடிய இடத்துல மக்களின் பொறாமைகளும் திஷ்டிகளும் வந்துடும் அப்படிங்கிறது ஒரு விதமான. அதே மாதிரி வாக்குகளும் வந்துடும். சில நேரங்களில், பெரும்பாலான நேரங்களில் அந்த வாக்குகள் வந்துடும். அந்த வாக்குகள் சுப வாக்குகளாக இருந்தால், வாழ்த்தக்கூடிய நிலைமையில் இருந்தால் பரவாயில்ல. அந்த வாக்குகள் வந்து அபசுகுணமாகவோ சாபங்களாகவோ கூட சில நேரங்கள் வந்துடும். அந்த மாதிரி இருந்தாலும் அதற்கான தீர்வுகளை சரியான பாதைகளுக்கு நடத்திட்டு போகும்போது சுபங்கள் வந்து அதிகமாகி அசுபங்கள் நிறுத்தப்பட்டு இந்த ராகு பகவான் சுபராகுவாகி பெரிய யோகங்களை தரக்கூடியவராக மாறுறதுக்கு இந்த லக்ன புள்ளிகள் உதவி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.